பண்ணிக்கிறேன்.
சிறப்பான குட்டி பிரியாணி தம் போட்டாச்சு. இப்போ உடைக்க போகிறோம் பாருங்க, வேற லெவலில் இருக்க போது. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஓப்பன்
30 கிலோ அரிசி, 30 கிலோ கறி, வடி பிரியாணி.
சிறப்பாக போட்டாச்சு. இப்போ தம் உடைக்கிறோம் பாருங்க. இந்த மாதிரி பொல பொலன்னு எடுக்கணும்னாக்கா எங்களுடைய செய்முறையை பார்த்து கற்றுக்குங்க. சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃப்ரெண்டுக்கிட்டலாம் சொல்லுங்க. உங்கள் வீட்டு நிகழ்ச்சிகளுக்கு நாங்கள் சமைச்சு கொடுக்க தயார். சாப்பிட நீங்கள் தயாரா? எப்படி பூ பூவாக வருதா? சிறப்பு சிறப்பு சிறப்பாக வருதா? ஆசையாக இருக்கா? நீங்களும் சாப்பிடணுன்னாக்கா எங்களை தொடர்பு கொள்ளுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் நண்பன் குட்டி. இன்னைக்கு 100 கிலோ வடி பிரியாணி முடிச்சாச்சு. இந்த நிகழ்ச்சித்தாரோட அண்ணங்கிட்ட நாங்கள் ஒரு 5 பேருக்கு சாப்பாடு தரலாம்னு சொன்னோம், கேட்டோம். அண்ணன் சரின்னு சொல்லிட்டாரு. நண்டுசேகர் அண்ணன் கூட கொடுக்க போகிறேன். அண்ணா, பிரியாணி எப்படிண்ணா இருக்கு?
சூப்பராக இருக்குது, தரமான பிரியாணி.
சூப்பராக இருக்குடா. சரி
அண்ணனும் கொண்டு போய் கொடுக்க சொல்லிருக்கிறாரு.
சரிண்ணா.
கஷ்டப்படுற மக்களாக பார்த்து ஒரு 5 பேர் கொண்டு போய் சுட சுட அந்த பிரியாணி கொடுத்துட்டு வரோம் இன்றைக்கி.
பீஸ் எல்லாம் பார்த்தியாண்ணா உடையாமல் சூப்பராக வந்திருக்குல்ல?
சூப்பராக வந்திருக்குது.
சாதம் நல்லா உதிரியாக இருக்குல்ல?
ஒரு லெக்கு, அருமையான லெக்கு.
கொடுக்க போகலாமா?
கண்டிப்பாக வா ஐயா.
சரி வாண்ணே,
ஒரு ஃபங்க்ஷனுக்கு பிரியாணி சமைக்க வந்தோம். நம்ம குட்டியானு தான் சமைச்சார். ஒன்று மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்காக ஒரு 10 பிரியாணி கொடுக்கலான்னு வந்திருக்கிறோம். சாப்பிட்டு பார்த்து டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்கள். குட்டி அண்ணன் கை வண்ணம் எப்படி சொல்லுங்கள்.
கொடுங்கண்ணே.
ஐயா பிரியாணி சுட சுட இருக்குது, சாப்பிடுங்க. வாட்டர் பாட்டில் இருக்குது. நம்ம குட்டி அண்ணன் பிரியாணி தான் சூப்பராக இருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். பாருங்கள், அந்த மாதிரி இந்த மாதிரி ஆதரவற்றவர்களுக்கெல்லாம் வந்து உதவி பண்ணணும்னு நினைக்கிறாரு. அதுவும் ஃபங்க்ஷனுக்கு வந்த இடத்துல ஃபங்க்ஷனுக்கு பார்ட்டியை கேட்டுட்டு ஒரு 5-6 பார்சல் போட்டு எடுத்துன்னு வந்து இந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கெல்லாம் கொடுத்துன்னு இருக்கிறாரு. நீங்களும் கொஞ்சம் உதவி பண்ணிங்கன்னா அவர் தாராளமாக உதவி பண்ணுவார் மக்களுக்கு.
இருக்கட்டுண்ணே, நம்ம உதவியை நம்ம செய்வோண்ணே. ஃபஸ்ட்டு சரிண்ணா.
செய்வோம். இருந்தாலும் ஒரு கை தட்டுறதோட 2 கை தட்டினா இன்னும் கொஞ்சம் சத்தம் கேட்கும் இல்லையா?
ஆமாண்ணா ஆமாண்ணா.
ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறது 4 பேருக்கு கொடுக்கலாம்.
சரிண்ணா சரிண்ணா. அண்ணா, வண்டியிலே போயிட்டு தேடி தேடி கொடுக்குறோம்.
வண்டியிலே கொடுக்குறோம். கண்டிப்பாக.
இல்லாதவங்களுக்கு சேரணும். இந்த தம்பியோட ஆசை அதானே.
ஓகே, கண்டிப்பாக உன் ஆசை நிறைவேறும்.
கண்டிப்பாண்ணே, உங்களோட ஆதரவு இருந்தால் இன்னும் நிறைய பேருக்கு செய்வேண்ணே.
Okay okay.
அண்ணா, ஒரு இடத்துல ஃபங்க்ஷன் சாப்பாடு செஞ்சோம், சாப்பிடுங்க. சரி, தண்ணி இந்தாங்க. சரிண்ணே.
ஐயா, இந்த பானைலாம் நீங்களா செஞ்சீங்க? மண்பாண்டம். அந்த காலத்தில் பிரியாணி இருக்குது ஐயா, சாப்பிடுங்க. நம்ம குட்டி அண்ணன் வந்து ஒரு ஃபங்க்ஷனில் பிரியாணி பண்ணார். அவர் மூலியமாக 4 பேருக்கு உதவணும் அப்படின்னு ஒன்று மாதிரி கொஞ்சம் கஷ்டப்படுறவங்களா பார்த்து கொடுக்கணும்னு வந்திருக்கிறோம். அம்மா பானை செஞ்சுருக்கீங்க பாருங்கள். அந்த காலத்தில் மண்பாண்டத்தில் தான் ஆக்கினது, தண்ணி குடித்தது, எந்த நோய் நொடி இல்லாத வந்தது. இப்போலாம் சில்வர் பாத்திரம் வந்துச்சு, உடனே கூட நோயும் வந்துச்சு.
சட்டி அண்ணா, ஆரம்பத்தில் நீங்கள் மீன் குழம்பு சட்டி வைப்பீங்களே,
ஆ அந்த மாதிரி சட்டினா மண் சட்டியில் சாப்பிட்டவங்களாம் வந்து நீண்ட நாள் வாழ்ந்துருக்குறாங்க.
ஆமாம் ஆமாண்ணா.
இப்போல்லாம் வந்து குக்கர் வந்துச்சு, சிலிண்டர் வந்துச்சு, கேஷ் வந்துச்சு. விறகு அடுப்பில் சாப்பாடுச்சா கூட பரவாயில்ல, ஓரளவுக்கு சாப்பிட்டு கொஞ்சம் தெம்பாக இருக்கலாம்.
சரிண்ணா.
உடனே அந்த கேஷ் ஆகப்பட்டது உடனே ஏதோ ஒரு நோய் உருவாகி போகுது.
சரி, ஓகேண்ணா. ஓகே
30 வயசு ஆகுதா 40 வயசு ஆகுதா இல்லையா, சர்க்கரை தேடுறானா இல்லையா, சுகர் இருக்குதுன்றான். பார்க்காதவனும் சொல்கிறான் உனக்கு சுகர் 30 வயசு ஆயிடுச்சா கண்டிப்பாக சுகர் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி சாப்பிட்ற சாப்பாடு நம்ம
சரிண்ணா, சரிண்ணா. அப்போனா இப்படியே போகிற வருங்காலத்தில் இன்னும் திரும்ப இந்த பானை சட்டி அது செய்ய ஆரம்பிச்சிருவாங்கண்ணா.
காலம் மாறணும்.
நண்பர்களே, இந்த அண்ணனுக்கு ரெண்டு காலும் வலியாக நடக்க முடியலையா, ரெண்டு கை பிடிச்சி நடக்கிற மாதிரி ஹேண்டில் வேணும் கேட்டார். நண்பர்கள் யாராவது முடிஞ்சால் உதவி பண்ணுங்க, இல்லை எங்களால் முடிஞ்ச உதவியை நாங்கள் யாராவது கேட்டு அண்ணனுக்காக செய்கிறோம். என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உதவி செய்யணும்னு தோணுச்சு, அதனால் இந்த மாதிரியான ஒரு விஷயமாக விலாகாக ரெடி பண்ணி செய்யறதுக்கு பிரபாகரன் உங்கள் நண்பன் குட்டி முடிவு பண்ணியிருக்கேன். தொடர்ந்து வீடியோ வரும். வளர்ந்து வரும் மாஸ்டர்களுக்காக என் உழைப்பு வீடியோ எல்லாம் கண்டிப்பாக. இன்னும் வடி பிரியாணி தெளிவாக எப்படி வேணும்னு கேளுங்க, வீடியோ போடுற. நன்றி.